கொள்கையால் ஒன்றிணைவோம் என்பதுதான் எனக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு. திருமறை குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் மட்டுமே முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும் என்று எல்லா இடங்களிலும் ஒரு ஏகத்துவவாதி பேசக்கூடிய நேரத்தில் அது பலருக்கு சங்கடங்களை ஏற்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு திருமண நிகழ்ச்சி, மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சி, இதில் கூட கொள்கை கொள்கை என்று பேசி மன நிம்மதியை கெடுக்கிற வகையிலே ஏகத்துவவாதிகள் நடந்து கொள்கிறார்களே, இது தேவையா என்று பலர் நினைக்கிறார்கள். ஒருவர் இறந்து போய்விட்டார், உறவினர்கள் அந்த இடங்களிலே ஒன்று கூடுகிறார்கள். உறவினர்கள் ஒன்று கூடக்கூடிய அந்த இடங்களில் கூட கொள்கை என்று பேசி பல குழப்பங்கள் அங்கே ஏற்படுகிறது. ஜமாத்து சொல்வதை மதிக்காமல் தௌஹீத் என்ற பெயரில் சில பிரச்சனைகளை செய்கிறார்கள். அப்ப இப்படியெல்லாம் செய்வது சமுதாயத்தில் ஒற்றுமையை குலைக்காதா என்றெல்லாம் ஒற்றுமையை விரும்புவதாக சொல்லக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் சில வாதங்களை வைக்கிறார்கள். அந்த மாதிரி ஊரில் தொழுவதற்கென்று எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்கிறது. பல பள்ளிவாசல்கள் இருக்கும் பொழுது தவ்ஹீத் ஜமாத்திற்கென்று ஒரு பள்ளிவாசல் தேவையா, இது சமுதாயத்தை பிரிக்கிற மாதிரி இல்லையா என்றெல்லாம் கேள்விகளை கேட்கிறார்கள். அந்த மாதிரி மனைவி எடுத்துக்கொண்டாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையும் மார்க்கத்தை பேசி சச்சரவுகளில் ஈடுபடுவது இது சரியா என்றெல்லாம் தவ்ஹீத் ஜமாத்தில் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமைக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் தவ்ஹீத் ஜமாத்தில் இருக்கிறது என்று என்ன செய்கிறாங்க, தவ்ஹீத் ஜமாத் ஒற்றுமைக்கு எதிராக இருப்பதாக பேசுகிறார்கள். உண்மையில தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தவ்ஹீத் ஜமாத் தன்னுடைய பிரச்சாரத்தை எடுத்து வைப்பதற்கு முன்னால் இந்த சமுதாயம் எல்லாரும் ஒரு அணியில இருந்த மாதிரி, தவ்ஹீத் ஜமாத்து வந்து பிரச்சனைகளை உண்டாக்குற மாதிரி இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறார்களே, தவ்ஹீத் ஜமாத்திற்கு முன்னால முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபட்டு இருந்தார்களா? இதை நம்ம ஆரம்பமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எந்த அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் சுன்னத்துவல் ஜமாத்து என்று தங்களை சொல்லிக் கொள்கிற அந்த மக்கள் மத்தியிலே ஒற்றுமை இருந்ததா என்று பார்த்தால், ஒற்றுமைக்கு பதிலாக பலவிதமான வேற்றுமை, பலவிதமான பிரிவினை தான் முஸ்லிம் சமுதாயத்தில் இருந்தது.
உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், முஸ்லிம்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், ஒரே இறைவனை வணங்குகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், ஒரு தூதர் அனுப்பப்பட்ட சமுதாயம், ஒரு வேதத்தை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சமுதாயம் ஒரே மாதிரியான மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டுமா இல்லையா? மார்க்கத்தை நாலு கூறாக ஆக்கி, இது ஹனபிக்கு தனி மார்க்கம், ஷாஃபிக்கு தனி மார்க்கம், நாங்கள்லாம் மாலிக்கு அவங்களுக்கு தனி மார்க்கம், இவங்கள ஹம்பலி அவங்களுக்கு தனி மார்க்கம் என்று இஸ்லாமிய மார்க்கத்தை நாலு கூறுகளாக ஆக்கி ஷாஃபி ஹனபி என்ற பெயரில் முஸ்லிம்கள் பிரிந்து கிடந்தார்களே, இது தௌஹீதை சொன்ன பிறகு வந்ததா? தௌஹீதுக்கு முன்னால இந்த பிரிவினை இருந்ததா? இந்த பிரிவினைக்கு தவ்ஹீத் ஜமாத்து காரணமா? எல்லாரும் ஒரே மாதிரி ஒற்றுமையா இருந்த மாதிரி தவ்ஹீத் ஜமாத்து வந்ததுனால ரெண்டு கருத்து வந்த மாதிரி முஸ்லிம்கள் பல பேர் பேசுகிறார்களே, தவ்ஹீத் ஜமாத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை? ஹலால் ஹராம்ல கூட ரெண்டு மாதிரியான நடைமுறை இருந்தது.